Welcome to my kitchen. பாரம்பரிய சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஹாப்பி குக்கிங்கில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து தேவையான நாட்டுக்கோழி வந்து நான் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேஸ் ஆன் பண்ணிடலாம். வடை சட்டி வந்து ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வணக்கிறதுக்கு வணக்கிற அளவுக்கு எண்ணெய். என்னென்னா ஒரு பிரிஞ்சல் ஆட் பண்ணிக்கலாம். கொத்து கொத்தமல்லி இலை, ஒரு குச்சி வந்து கருவேப்பிலை இலை நல்லா போட்டு வதக்கலாம். மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் அரை முடி சின்ன தேங்காயில் சீவி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். தேங்காவை ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். மல்லிகைத்தூள் வந்து நாட்டுக்கோழி குழம்புக்கு நிறைய ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஸ்பூன் இருக்குது. நார்மல் ஸ்பூனில் ஏழு ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். ஆ காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டே கால் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம இதை ஆற விட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வதங்கணும். இப்போ நான் வந்து ஆயில் ஆட் பண்ணிட்டேன். நல்லா ஹீட் ஆச்சு. ஒரு ஸ்பூன் சிறுகடுகு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை ஆட் பண்ணிக்கலாம். நாட்டுக்கோழி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிலோ நாட்டுக்கோழியை நாட்டுக்கோழியை நல்லா எண்ணெயில் வதக்கலாம். தூள் உப்பு ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கறி நல்லா வந்து எண்ணெயில் ஃப்ரை ஆயிடுச்சு. நான் அரைச்சி வச்சுருக்க வணக்கி வச்சு அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிடலாம். தண்ணி ஒரு ரெண்டரை சொம்பு ஆட் பண்ணிடலாம். ஏன்னா நாட்டுக்கோழி வேக வேக சுண்டு குழம்பு. இப்போ நான் ரெண்டரை சொம்பு தண்ணி ஆட் பண்ணிட்டேன். நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் லிக்விட் மாதிரி வைக்கிறேன். ஆனால் நல்லா நல்லா கொதிக்க கொதிக்க நல்லா கறி வேக வேக குழம்பு நல்லா சுண்டிக்கும். இப்போ ஒன்றரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணுறேன். கரெக்டாக இருக்கும்.
ஆ மூடி போட்டுடலாம். அப்பப்போ வந்து கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். ஒரு முக்கால் மணி நேரம் நாற்பது நிமிஷம் நல்லா குழம்பு கொதிக்கணும். அப்பப்போ வந்து கிண்டி விட்டுருங்க. இப்போ குழம்பு நாற்பது நிமிஷம் ஆச்சு. நாட்டுக்கோழியில நல்லா வெந்திருக்கும். ஒரு வாஷ் பண்ண சின்ன முட்டை இருக்கு, நாட்டுக்கோழி முட்டை, அதை ஆட் பண்ணிடலாம். நல்லா வேகட்டும். முட்டை நல்லா வாஷ் பண்ணது. அப்புறம் முட்டையோட கருலாம் இருக்கு, அதை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டு அதுக்கப்புறம் குழம்ப நம்ம நாட்டுக்கோழி குழம்பு சூப்பரானது ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு வந்து நான் ஐம்பது நிமிஷம் வந்து நல்லா நாட்டுக்கோழியை வேக வச்சேன். சூப்பராக நாட்டுக்கோழி வந்துருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான நாட்டுக்கோழி, ஹெல்த்தியான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு சூப்பரான டேஸ்டியான நாட்டுக்கோழி குழம்பு பண்ணியிருக்கேன். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சளி காய்ச்சலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது வந்து ரொம்ப ஹெல்த்தி. களிக்கு ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ரைஸ், சப்பாத்தி, பூரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தோசை, இட்லி எல்லாத்துக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழி குழம்பு வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் வித்தியாசமான அழகான சமையல் நாம் சந்திக்கலாம். வணக்கம்.